வேலும் மயிலும் சேவலும் துணை. மார்கழி திங்கள் பதினாறாம் நாள் திருப்பாவை பாடல் பதினாறு. நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே மணிக்கதவம் தாழ்திறவாய் வாயில் காப்பானே மணிக்கதவம் தாழ்திறவாய் ஆய சிறுமியரோமுக்கு அரைபறை ஆயர் சிறுமியரோமுக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் என்னனலே வாய் நேர்ந்தான் தூயோமாய் வந்தோம் துயிலெழப் பாடுவான் மாயன் மணிவண்ணன் என்னனலே வாய் நேர்ந்தான் தூயோமாய் வந்தோம் துயிலெழப் பாடுவான் வாயால் முன்ன முன்னம் மாற்றாதே அம்மானி வாயால் முன்ன முன்னம் மாற்றாதே அம்மானி நேய நிலைக்கதவம் நீக்கலோரெம்பாவாய் நேய நிலைக்கதவம் நீக்கலோரெம்பாவாய். எங்களுடைய தலைவனாயிருக்கிற நந்தகோபனின் திருமாளிகையை பாதுகாக்கும் காவலனே, கொடி தோரணம் கட்டப்பட்ட வாசல் காவலனே, ஆயர்குல சிறுமியரான எங்களுக்காக இந்த மாளிகை கதவை திறப்பாயாக. மாயச் செயல்கள் செய்பவனும் கரிய நிறத்தவனுமான கண்ணன் எங்களுக்கு ஒலியெழுப்பும் பறை, அதாவது சிறு முரசு தருவதாக நேற்றே சொல்லியிருக்கிறான். அதனை பெற்றுச் செல்ல நாங்கள் நீராடி வந்திருக்கிறோம். அவனை துயிலெழுப்பும் பாடல்களையும் பாட உள்ளோம். அதெல்லாம் முடியாது என உன் வாயால் முதலிலேயே சொல்லிவிடாதே. மூடியுள்ள இந்த நிலைக்கதவை எங்களுக்கு திறப்பாயாக. ஒருவர் ஒரு செயலை செய்யப்போவதாக தெரிவித்த ஒருவரிடம் சொல்கின்றார். ஒருவேளை அது அவருக்கு பிடிக்காமல் இருந்தாலும் கூட ஆரம்பத்திலேயே இதை செய்யாதே, நீ செய்யப்போவது உருப்படவா போகுது என்றெல்லாம் அபசகுனமான வார்த்தைகளை பேசிவிடக்கூடாது. அப்படியா என்று ஆரம்பித்து செய்யப்போகும் பணியை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டு அதன்பின் இப்படி செய்தால் நன்றாக இருக்குமே என்று அறிவுரை சொல்லலாம். ஊக்கப்படுத்தும் விதமான சொற்கள் மனித வாழ்வில் மிக மிக முக்கியமானவை என்பதை ஆண்டாள் இந்த பாடல் மூலம் நமக்கு அறிவுறுத்துகிறார். திருவெம்பாவை பாடல் பதினாறு. முன்னிக் கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்ன திகழ்ந்து எம்மை ஆளுடையாள் மின்னிப் பொலிந்து எம்பிராட்டி திருவடிமேல் பொன்னம் சிலம்பின் சிலம்பித் திருப்புருவம் மின்னிப் பொலிந்து எம்பிராட்டி திருவடிமேல் பொன்னம் சிலம்பின் சிலம்பித் திருப்புருவம் என்னச் சிலை குலவி நந்தம்மை ஆளுடையாள் என்னச் சிலை குலவி நந்தம்மை ஆளுடையாள் தன்னில் பிரிவிலா எம் கோமானன்பர்க்கு தன்னில் பிரிவிலா எம் கோமானன்பர்க்கு முன்னியவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மலையேலோரெம்பாவாய். முன்னியவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையேலோரெம்பாவாய். என்ன பொழியாய் மலையேலோரெம்பாவாய். இந்த கடல் நீர் முழுவதையும் முன்னதாகவே குடித்துவிட்டு மேலே சென்ற மேகங்கள் எங்கள் சிவபெருமானின் தேவியான பார்வதி தேவியைப் போல் கருத்திருக்கின்றன. எங்களை ஆளும் அந்த ஈஸ்வரியின் சிற்றிடை போல் மின்னல் வெட்டுகிறது. எங்கள் தலைவியான அவளது திருவடியில் அணிந்துள்ள பொற்சிலம்புகள் எழுப்பும் ஒலியைப் போல இடி முழங்குகிறது. அவளது புருவம் போல் வானவில் முளைக்கிறது. நம்மை ஆட்கொண்டவளும் எங்கள் இறைவனாகிய சிவபெருமானை விட்டு பிரியாதவளுமாகிய அந்த தேவி தன் கணவரை வணங்கும் பக்தர்களுக்கு சுரக்கின்ற அருளைப் போல மழையே நீ விடாமல் பொழிவாயாக. ஆன்மீகமும் அறிவியலும் ஒன்றுக்கொன்று இணைந்தது என்பதற்கு இந்த பாடல் ஒரு எடுத்துக்காட்டு. நீர் ஆவியாகி மேலே சென்று மேகமாகி குளிர்ந்து மழையாகிறது என்ற அறிவியல் கருத்தை மாணிக்க வாசகர் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லிவிட்டார். திருப்பள்ளியெழுச்சி பாடல் ஆறு. பப்பர வீட்டிருந்து உணரும் நின்னடியார் பந்தனை அறுத்து வந்தறுத்தாரவர் பலரும் மைப்புறு கண்ணியர் மானுடத்தியல்பில் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா. மைப்புறு கண்ணியர் மானுடத்தியல்பில் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா. செப்புரு கமலங்கள் மலருந்தன் வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே.
செப்புறு கமலங்கள் மலருந்தன் வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. இப்பிறப்பறுத்தெம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இப்பிறப்பறுத்தெம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.